டம்முன்னு அடிச்சிருவா. நம்ம ஆல்ரெடியே ஒரு அடி வாங்கிட்டோம்னு நினைக்கிறேன். சரி இருங்க, இந்த இடத்துல தான் வருவார். அவருங்களை அப்படியே ஹெட் ஷாட் டுமில்னு சுடுவோம். வாடி வாடி வாடி, எங்க ஆ பார்த்துக்கினே வராயா. வா வா வா, எங்கே இருக்கிற அந்த லாம்பா பசங்க இருக்கிற இடத்த டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்கிற கிராணி ட்ரீயே ஓகே போல இருக்கு. ஏய் என்னடி பார்க்குற அவ்வளோ தாண்டி குறி வச்சா வச்சதுதான். டடடன் டன் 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 டன். ஓகே, நம்ம அடுத்ததான் வந்து வேற என்ன பண்ணலாம், ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ஓகே, நம்ம வந்து இந்த இடத்துலயே வேற எதனா கிடைக்குதான்னு சொல்லி பார்ப்போம். ஒன்றும் கிடைக்கிற மாதிரி தெரியல, அதனால நம்ம புல்லட்டே எடுத்துன்னு கிளம்பிடுவோம். சேபா, என்ன கஷ்டப்பட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அந்த சிலந்தியெல்லாம் வேற மூடி தள்ளிட்டு கிழவியும் போட்டு தள்ளிட்டு வந்துக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு ஸ்பேனர் மட்டும் தந்துட்டீங்க, வேற எதுவும் தரலையா? சரி, வந்ததுக்கு புல்லட்டாச்சும் கிடச்சிதே, அது வரைக்கும் சந்தோஷம். ஓகே, இந்த புக்கு எடுத்துன்னு போய் நம்ம முதல்ல அந்த இடத்துல வச்சிருவோம். ஏன்னா அந்த புக்கை வச்சாதான் நம்மளுக்கு அந்த ஸ்பைடர்மேன் அந்த ரூமுக்கு போகிற அந்த கீ.